நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்தியர்கள் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு தான் வந்தாங்க. ஆனால் ஏரோப்ளேனில் அவங்க அனுபவித்த துயரங்கள் சொல்லி மாளாது அப்படிங்கிறாங்க. டாய்லெட் போகும்போது கூட அவங்களுடைய கை விலங்குகள் கட்டப்பட்டிருக்கு. அமெரிக்காக்காரன்னா பேப்பரை வச்சு தொடச்சிட்டு போயிடுவான். இந்தியாக்காரன் என்ன செய்வான் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கல, நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் அந்த கேள்விகளை கேட்குறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பதில் தான் ரொம்ப வித்தியாசமானது, வினோதமானது. அமெரிக்காக்காரனை பார்த்து நமக்காக பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்கார் இந்தியாவில் அப்படின்னு பெருமை பொங்க பேசக்கூடிய நிமிடங்களை நம்மளும் சேர்ந்து பார்க்கலாம். வாங்க உறவுகளே, இது PRASATH SIGNATURE. ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதினுடைய தொடக்க காலகட்டத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே இந்த அமெரிக்கா அப்படிங்கிற அந்த வார்த்தை இந்தியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. உயர் சாதி ஏழைகள் எல்லாமே இன்னைக்கு அமெரிக்காவில் போய் குடிபுகர்ந்துட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய ஏழைகள் மட்டும்தான் இங்கே நம்ம நாட்டில் பத்து சதவீத இடஒதுக்கீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. தெளிவாக சொல்லும் போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட இடத்துல சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் டாங்கி ரூட் அப்படிங்கிற ஒரு ரூட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. இடைத்தரகர்கள் மூலியமா, ஏஜென்சி அவங்க மூலியமா வேலை வாய்ப்புக்காக அமெரிக்காவுக்கு போகிறவங்க. இவங்க டாக்டருக்கு கூட படிச்சிருப்பாங்க, பட் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இந்த ஏஜென்சி உருவாக்கி கொடுக்கும். இப்படி எண்ணிலடங்காத நபர்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க நைன்டீன் எயிட்டிஸினுடைய தொடக்க காலகட்டத்தில் இருந்து. அந்த வகையில் இதுவரைக்கும் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்கள் மட்டுமே தோராயமாக ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்திலிருந்து எட்டு லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இவங்களை பைடனுடைய ஆட்சி காலம் வரைக்கும் யாரும் வெளியில் அனுப்பலை. பட் ட்ரம்ப்பு அமெரிக்காங்கிறது அமெரிக்கர்களுக்கே, எங்களுடைய வரியை எதற்காக நான் உனக்காக செலவு பண்ணணும், எங்களுடைய வேலைவாய்ப்பை எதற்காக உனக்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களில் சரியாக நூற்றி நாலு பேரை முதல்ல முத ஃபஸ்ட்டு ஒரு சண்டிங் அடிப்பாங்கல்ல, வண்டி போயிட்டு வரட்டும் போ அப்படின்னு, அது மாதிரி இந்தியாவுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
இப்படி இந்த அனுப்பிச்சு வச்ச இந்த நபர்கள் தான் இப்போ பேசு பொருளாக மாறியிருக்காங்க. இப்போ கைவிலங்கோடு காட்சி தர்றாங்கல்ல, இந்த நபர்கள் எல்லாமே அமெரிக்காவில் இருந்து அமெரிக்காவினுடைய ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய டீம் வந்து டைரக்டாக இங்கே இந்தியாவுக்கு இவங்களை அனுப்பிச்சி விட்றாங்க. இவங்கெல்லாம் கிரிமினல்ஸ் அப்படிங்கிறாங்க. கிரிமினல், குற்றவாளிகள், சட்டவிரோதமாக இன்னொரு நாட்டுக்குள் நுழைந்தவர்கள், எந்த விதமான பாஸ்போர்ட், இல்லீகல் பாஸ்போர்ட் உள்ளிட்ட விஷயங்களை மையமாக வச்சு. அப்போது இவங்களை அமெரிக்கா கோர்ட்டு வந்து தண்டிக்கணுமே பிரசாத், அப்புறம் ஏன் வந்து அமெரிக்கா கோர்ட்டுக்கு கருணை இல்லையா? ட்ரம்ப் எடுக்கக்கூடிய முடிவு தான் அமெரிக்காவினுடைய முடிவான்னு கேட்டால் இவங்கெல்லாம் நீதிமன்றத்திலையும் நிப்பாட்ட வச்சிரு நிப்பாட்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் நீதிபதிட்ட இவங்க சரியான காரணங்களை சொல்ல முடியாமல் இவங்க குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்மானமாகுது. அதன் பிறகு இவங்களை நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் புகலிடம் பெற்றவர்களும் இருக்காங்க. இதை தாண்டி அமெரிக்காவினுடைய சிறைகளில் அனுபவிக்கக்கூடிய துயரங்கள் அப்படிங்கிறது ஏராளமாக இருக்கு. இப்போது வெளி இந்தியாவுக்கு வர்றவங்களுடைய நிலையங்கிறத நான் ஒரு புறம் சொல்கிறேன். ஆனால் இந்த இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போனவங்க சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இருக்காங்கல்ல, அவங்கள ஜட்ஜு சிறையில் தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டா அவங்க போகக்கூடிய சிறைச்சாலை பேர் சல்வட்டார் மெகா ஜெயில் அப்படின்னு. கொடூரமான பனிஷ்மெண்ட் வந்து அந்த இடத்துல கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியான தண்டனைகள்லாம் இல்லாமல் இந்தியர்கள் பத்திரமா இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்காங்கன்னு முதல்ல நம்ம பெருமைப்படணும். அதோடு சேர்த்து இன்னும் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் வர இருக்காங்க. அவங்களும் கைவிலங்கு போட்டு தான் வரப்போறாங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் இப்போ காங்கிரஸார் நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்காங்க. எதிர்கட்சிகள் இதே கேள்வியை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. அப்படி என்ன பிரசாத் கொடுமை அனுபவிச்சாங்க? சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தானே, இவங்களுக்கு என்ன கொடுமை அனுபவிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, I C E, immigration and customs enforcement அப்படிம்பாங்க. இந்த டீம் தான் இவங்களை கூட்டு வராங்க. அப்போது நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இவங்கள தான் அப்படின்னு பாஜக கை நீட்டுது. சரி, கேள்வி கேட்போம், இவங்க எப்படி கூட்டு வந்தாங்க? ரெண்டு கையிலையும் விலங்கு போட்டாங்க, கால்லையும் வந்து ஏரோப்ளேனில் வரும்போது கூட ரெண்டு காலையும் கட்டி போட்டிருக்காங்க. பாத்ரூமுக்கு இவங்க எப்படி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்கே வந்த பஞ்சாபிக்காரங்க பதில் சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்பட்டோம், இந்த இடைத்தரகர்களுக்கு மட்டுமே நாங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தோம், அது மட்டுமல்ல வேலைக்குன்னு சொல்லிட்டு இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம், ஆக மொத்தம் ஒரு ல ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய இந்தியாவிலேருந்து நான் விற்ற நிலத்தை எல்லாத்தையுமே அதுலேருந்து கிடச்ச காசு எல்லாத்தையுமே அமெரிக்கா போகிறதுக்காக மட்டுமே நான் செலவு பண்ணியிருக்கேன். இது என்னுடைய முட்டாள்தனமாக இருந்தாலும் அமெரிக்கா மீதான என்னுடைய ஆசையின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கொலீக்ஸு, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேருந்து நான் போகிறேன். I am not a Mexican இல்லை, I am not a Canadian, ஆனால் நான் வந்து அமெரிக்காவுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன், நான் இந்தியன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ பெருமை பொங்க பேசக்கூடிய பஞ்சாபி கனடாவுக்கு போயிருந்தாருன்னா கூட இந்நேரம் தப்பிச்சிருப்பாரு. அமெரிக்காவுக்கு போனதுனால இன்னைக்கு மாட்டிக்கிட்டு மறுபடியும் இந்தியாவுக்கே வந்துட்டாரு. லாஸ் அவருக்கு தான். ஸோ அப்படிப்பட்டவங்களை அந்த ஏரோப்ளேனில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பாத்ரூம் போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய கை விலங்குகள் கட்டப்பட்டிருக்கு, கால் விலங்குகளையும் கட்டப்பட்டிருக்கு விலங்குகளால். அப்போது அவங்க பாத்ரூம் போயிட்டு கழுவ கூட முடியாமல் வராங்க. இதுதான் அவங்க வச்சிருக்கக்கூடிய பெரிய டிமாண்ட். பஞ்சாப் முழுவதும் பற்றி எரியக்கூடிய விஷயம் இது ஒன்று தான். இவ்வளவு மோசமாக இந்தியர்களை ட்ரீட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவர்கள் என்ன அப்படி என்ன குற்றம் பண்ணிட போகிறாங்க? ஏரோப்ளேனில் உக்காந்துட்டு இந்த கீழேயா குதிச்சிட போகிறாங்க. அவங்க பாத்ரூம் போகிறதுக்கு கூட ஏன் அலோவ் பண்ணல? சாப்பிடும்போது வந்து எப்படி வந்து கைவிலங்கூட சாப்பிட முடியும்? இவ்வளவு நாள் வரைக்கும் அமெரிக்காவுக்காக உழைச்சி கொட்டினவங்க தானே அவங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் அமெரிக்காவுக்கு வரி கட்டினவங்க தானே அவங்க. அமெரிக்காவில் கண்டிப்பாக ஒரு வீட்டில் இருந்திருப்பாங்க, அந்த வீட்டுக்கு கரண்ட் பில்லுன்னு வந்திருக்கும், அந்த கரண்ட் பில்லை கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டில் இருக்கிறதுக்கான நிலவரிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அவங்க நடக்கிறதுக்கும் பொருட்கள் வாங்குறதுக்கும் அங்கே நம்ம ஊரில் ஜிஎஸ்டி மாதிரி அங்கேயும் வரி இருக்கும், அதையும் கட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்திய பிரஜைகள் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால் அவங்க போனவங்களை சட்டவிரோத குடியேற்றின்னு சொல்லி நீ அனுப்பு வேண்டான்னு சொல்லலாம். ஆனால் எப்படி நீ ஒரு குற்றவாளியாக கருதி அவனுடைய கைவில கையையும் காலையும் கட்டி அனுப்புவ அப்படிங்கிறது தான் congress முன்வைக்கக்கூடிய விஷயம். காங்கிரசினுடைய எம்பி மணிஷ் திவாரி வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லிட்டேன், அவர் சொன்ன விஷயத்தை அப்படியே பதிவு பண்ணிட்டேன்.
The process of deportation is not a new one. I repeat, not a new one, and has been ongoing for several years. I would like to share with the House details of deportation from the United States since two thousand nine. Their numbers, years-wise, as available with our law enforcement authorities, is as follows. two thousand nine, number of deportees seven thirty-four. two thousand ten, seven ninety-nine. two thousand eleven, five ninety-seven. two thousand twelve, five thirty. two thousand thirteen, five hundred fifteen. two thousand fourteen, seven hundred, uh, five hundred ninety-one. two thousand fifteen, seven hundred eight. two thousand sixteen, one three zero three. two thousand seventeen, one thousand twenty-four. two thousand eighteen, eleven eighty. two thousand nineteen, two thousand forty-two. two thousand twenty, eighteen eighty-nine. two thousand twenty-one, eight hundred five. two thousand twenty-two, eight sixty-two. two thousand twenty-three, six seventeen. two thousand twenty-four, one three six eight. two thousand twenty-five, hundred and four. Sir, deportations by the U S are organized and executed by the Immig- Immigration and Customs Enforcement, I C E, authorities.
The standard operating procedure for deportation by aircraft used by ICE that is effective from twenty twelve.
சரி, நம்முடைய Jaishankar அவர்கள் மதியத்திற்கு மேலே நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமாக rajaysabha வில் அவர் தன்னுடைய கருத்தை, இந்தியாவினுடைய கருத்தை அமெரிக்காவுக்கு சொல்கிறாரா இல்லையோ, இந்திய மக்களுக்கு அவர் சொல்லியே ஆகணும். அப்போது பாஜகவினுடைய மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவராகவும் இந்தியாவினுடைய பிரதமராகவும் இருக்கக்கூடிய NarendraModi யை பார்த்ததற்கு பிறகு Jaishankar அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக நாடாளுமன்றத்தினுடைய rajaysabha வில் வந்து பேசுகிறார். இந்தியா அமெரிக்கா இந்த ரெண்டு நாட்டினுடைய குடிமக்களின் உரிமையை பாதுகாக்க நாங்கள் இருவரும் இணைந்து செயல்படுவோம். செயல்பட்டுக்கோங்க, யார் வேணான்னு சொன்னா. இந்தியர்களுக்கு என்னங்க செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டால், இதற்கும் அமெரிக்காவுக்கும் தொடர்பில்லை, பெண்கள் குழந்தைகளின் கைகள் கட்டப்படவில்லை. அப்போது ஆண்கள்லாம் மனுஷன் கிடையாது. அப்போ உங்களுடைய பாஷையில் ஆண்கள் வந்து தீண்டத்தகாத நபர்களா? நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது தான் எங்களை தீண்டத்தகாதவர்களாக நடத்துவீங்க. இப்போ ஆண்களாக பிறந்தாலே தீண்டத்தகாதவர்களா இல்லையா? அப்போது மொத்தம் எவ்வளோ பேர் சார் வந்திருக்காங்க? நூற்றி நாலு பேரில் முப்பத்தி மூணு பேர் வந்து ஹரியானா அண்டு குஜராத்தை சேர்ந்தவங்க, முப்பது பேர் வந்து பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்க, மூணு பேர் மகாராஷ்டிரா அண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேர் சண்டிகர் மாநிலத்தை சேர்ந்தவங்க. இதில் மோடியினுடைய மாநிலமாக இருக்கக்கூடிய குஜராத்தில் இருந்து தான் முப்பத்தி மூணு பேர் வந்து போயிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் மோடிக்கு அக்கறை இல்லையா? தன்னுடைய மாநிலத்தின் மீது அக்கறை இல்லையா? தன்னுடைய நாட்டின் மீது அக்கறை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை காங்கிரஸார் முன்வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு ட்ரம்ப்பை மீட் பண்ணுறதுக்கு போகணும், அங்கே போய் விருந்து சாப்பிடணும், அங்கே போய் வந்து தொழிலதிபர்களோட கலந்துரையாடணும், இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை பேணி பாதுகாக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுமே தன்னுடைய நாவை அடக்கி பேசக்கூடிய இந்த சூழ்நிலையில, சீமானை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இந்திய இறையாண்மைக்காகவும் இந்தியர்களுக்காகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்தியர்களை விட்டு கொடுத்து விட்டு யாருக்காக பிரதமர் அவர்களே நீங்கள் ட்ரம்ப்பை போய் சந்திக்க போறீங்க? அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய முதலாளிகள், தொழில் முனைவோர்களை சந்திக்க போறீங்க. இதுதான் யதார்த்தமான உண்மைன்னு காங்கிரஸார் குற்றம் சுமத்துறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் பாஜக இது வந்து ஏன் வந்து congress வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கன்னா, இது வெறும் தொடக்கம்தான், இன்னும் ஏழரை லட்சம் பேர் வரப்போகிறான். அப்போ அவனுக்கு பூரா இதே மாதிரி தான் கை விலங்கிட்டு கூட்டு வந்தீங்கன்னா இந்தியர்கள் என்ன அடிமையா அப்படிங்கிற கேள்வியை அமெரிக்காவை பார்த்து கேட்க வேண்டியது பாஜகவினுடைய கடமை இல்லவா அப்படின்னு காங்கிரஸார் நாடாளுமன்றத்தில் கூக்குரல் எழுப்புறாங்க, கொந்தளிக்கிறாங்க. கும்பமேளாவில் மு முப்பதுக்கும் மேற்பட்டோர் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்காங்க. அதை பற்றி பேசுறதுக்கு நாடாளுமன்றத்தில் சம்மதம் தெரிவிக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில யார் யார் உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிற கேள்வியை காங்கிரஸார் சொன்ன உடனே தான் Jaishankar வேகமாக வந்து ஐயா இல்லை நான் பேசி சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் நீங்கள் கனடாவுக்கு போகிறத விட அமெரிக்காவுக்கு போகலான்னு யாரோ டைரக்ஷன் வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் கனடாவே இன்றைக்கி அமெரிக்கா கிட்ட சிக்கிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இங்கே பஞ்சாப் வாசிகள் வந்து கனடாவில் இருக்கக்கூடியவங்க அதிகமான பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் நெருங்கிருச்சு. ஏன்னா ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா மாற்றப்பட்டது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாபிகளை பூரா ட்ரம்ப் துரத்தி விட்டுருவாரு. இப்போவே உங்களுக்கான முன்னெச்சரிக்கை மணியாக இது ஒலிக்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கு வராத அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டார். மனித உரிமை மீறலாக இதை கருதலாமா அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தினுடைய ஐக்கிய நாடுகள் சபை இதை கேள்வியாக முன்வைக்குமா? இந்த விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து அமெரிக்கா அடுத்த கட்டமாக இந்த ஐசிஇக்கு உத்தரவுகள் பிறப்பிக்குமா? மனித உரிமை மீறல்ங்கிறது தொடர்ந்து நடைபெற்றுச்சு அப்படின்னா ட்ரம்ப்பு ட்ரம்ப்பை மோடி கண்டிப்பாரா? அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அது செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம ரெக்வஸ்ட்டு. குஜராத் ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர் முன்வைக்கக்கூடிய விஷயம் we don't want, இனிமே எங்களுக்கு வந்து இந்த டாங்கி ரூட் தேவையில்லை, அமெரிக்கா மாதிரியான கண்ட்ரிக்கு நாங்கள் போக மாட்டோம், இந்திய நாட்டையும் இந்திய மக்களுக்கும் தேவையான உழைப்பை நாங்கள் இங்கே கொடுத்துருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நானும் வளர்ந்துருப்பேன், இந்தியாவும் வளர்ந்துருக்கோம், ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டார். ஸோ இந்தியர்களே, வெளிநாடுகளுக்கு நீங்கள் செல்வதில் தவறில்லை, நாம் உழைத்து தான் பிழைக்கிறோம். நம்முடைய உழைப்பை ஒருவன் தன்னுடைய லாபத்திற்காக சம்பாதித்து விட்டு அதற்கு பிறகு அவன் வேலை முடிஞ்ச உடனே நம்மளை இன்னைக்கு துரத்தி விட்றான். அப்போது நம்ம இந்தியாவில் எவ்வளவு தூரம் நம்ம வாழ முடியுமோ, வசதி இருக்கோ, அதுக்கேற்ற மாதிரி நாம் வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நமக்கு சாதகமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மண்ணு நம்ம என்றைக்குமே நமக்கு துரோகம் செய்யாது. விதைத்தவனுக்கு நிச்சயமாக அதற்கான கூலியை இந்த நிலம் தரும். அதற்கு வரலாறுகளே சாட்சி. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.